ஐயா.
ஐயா, தைரியமா இருங்க, மனசு விட்டுறாதீங்க.
சரியா.
நாங்கெல்லாம் கூட இருக்கிறோம், தைரியமா இருங்க.
சரியா சரியா.
நான் பணம் இப்ப என்ன நம்ம பிள்ளைங்க நீ
இல்லையா, அதுல ஒரு கோடி வந்தாலும் வாங்க மாட்டேன்யா.
அனைவருக்கும் வணக்கம். இந்த திராவிட மாடல் ஆட்சியில் கொலைகள், கொள்ளைகள், திருட்டுகள்லாம் சர்வசாதாரணமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த திருடுபவர்களும் கொலை செல்பவர்களும் இந்த ஆட்சியில் நம்ம தப்பித்துக் கொள்ளலாம், நமக்கு சாதகமாக இருக்கும் என்பதுதான் அவர்களுக்கெல்லாம் தெரிந்த விடயம். அதிமுக ஆட்சி இருக்கும்போது இந்த திமுக மறுபடியும் வந்தால் இது போன்ற சட்டம் எல்லாம் தெரிந்துதான் மக்கள் வாக்களிக்கிறார்கள். அதுக்கெல்லாம் அந்த மக்கள் சாபக்கேடு. இப்படி போட்டு சொன்னால் இப்படி மிகப்பெரிய கூலிப்படைகளை வைத்து கொண்டு தான் அந்த அறிவற்ற மக்கள் தான் சில பேர் செய்து கொண்டிருப்பார்கள். ஒரு அரசு துறையில் பணியாற்றக்கூடிய மக்களை காவல் காக்கக்கூடிய காவல் அதிகாரியுடைய மகனே இப்படிப்பட்ட ஒரு சாதி கொலை நடத்தியிருக்கிறார். இது காதல் விவகாரத்தில் தான் இந்த முக்கிய புள்ளியாக இருக்கிறது. அதுவும் உயர் ஜாதி தாழ் ஜாதி என்ற அடிப்படையில். நெல்லையைச் சேர்ந்த கவின்கிற ஐடி ஊழியர் பையன், சென்னையில் பணியாற்றுகிற பையன், இந்த போல நெல்லையிலேருந்து கேடி நகர் அந்த பகுதியில் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த பையன் ஏற்கனவே இந்த பெண்கள் வீட்டாருக்கு இந்த ஒரு காதல் விவகாரம் தெரிந்தவுடன் தன்னை விட நாம தேவேந்திர சமுதாயம், இந்த பையன் தேவேந்திர பட்டியல், அவர் தந்தையார் கூட எஸ்சிங்கிறார், தேவேந்திர குலாருங்கிறார்கள், அப்புறம் தேவேந்திர குலாருங்கிறார்கள். என்ன ஒன்று புரியவில்லை, இந்த சமுதாயம் என்று புரியவில்லை. ஏன்னா இது தொடர்ந்து ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, எதுக்குன்னு கேட்கணும்னு சொல்லி கேட்டீங்கன்னாக்கா, அவங்க தேவேந்திர குல சமுதாயம் என்கிறார்கள். தேவேந்திர குல சமுதாயம் சொன்னால் அதுக்காக உரிமையாளர் வந்து விடுவார், கிச்சா கிருஷ்ணமூர்த்திங்கிறவர் வந்து விடுவார். ஆனால் விசிகவை சேர்ந்த திரு வன்னியரசு அவர்கள் வந்து இந்த குடும்பத்தை சந்தித்து பேசுகிறார்கள். அப்போ இவருக்கு எஸ்சி சமுதாயமா இல்லை தேவேந்திர குலமா என்று தெரியவில்லை. அதிலே ஒரு குழப்பமான ஒரு பதில் ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த பையன் காதல் விவகாரத்தில் தான் சரி, அந்த பெண்ணு என்ன பண்ணுறாங்க, உடனே அந்த எங்கள் பெரியப்பா உடல்நிலை சரியில்லை, ஹாஸ்பிட்டல் அட்மிட்னு சொல்கிறாங்க. சரி, நம்ம காதலிக்கிற பெண் தானே, ஏதோ ஒரு உதவி கேட்குறான்னு சொல்லி தான் அந்த கவின்கிற பையன் சென்றிருக்கிறார். அங்கே அந்த பெண்ணு தான் கூறியிருக்காங்க, எங்கள் அண்ணனோட செல் என்று கூறியிருக்கிறார். அண்ணக்கார கீழே வந்திருக்கான், இதை பேசிக்கொண்டு வந்து நீ எந்த, நாங்கள் தேவர் சமுதாயம், நீ தேவேந்திர குல சமுதாயம் யார், இப்படி பேசும்போது தான் அவர் அருவாள் வெட்டியிருக்கிறார். வெட்டும்போது தடுக்க முயன்படுக்கிறான். மிளகாத்தூளை அவன் கண்களை போட்டுவிட்டு தான் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறான். அவர்கள் இந்த கொலை செய்யும் என்று திட்டமிட்டு அங்கே வரவழைத்திருக்கிறார் என்று மிகப்பெரிய சாதி ஒரு ஆணை கொலை நடந்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தான் அந்த பெற்றோர்கள் வந்து அவர் கொலை செய்யப்பட்ட அந்த கவினை வந்து வாங்க மறுத்திருக்கிறார்கள். உடனடியாக அந்த பையனையும் அவர் பெற்றோர்களையும் கைது செய்ய வேண்டும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இதன்படிதான் அந்த பையன் உடனடியாக கைது செய்திருக்கிறார்கள். அந்த பெற்றோர்களையும் அந்த கொலை செய்யப்பட்ட கொலை செய்ய காரணமாக இருந்தவர் அவருடைய தந்தையை பெற்றோர்களையும் கைது செய்ய வேண்டி கேட்டுக்கொண்டிருக்கார்கள். கொலை பாதிக்கப்பட்ட குடும்பத்தாரிடம் இந்த அவருக்கு பெற்றோர் சொல்ல, நாங்கள் வந்து சாதாரண குடும்பம் அல்ல, அவரோட நாங்களும் நலிந்த குடும்பம் அல்ல, எங்களும் இப்போ எங்கள் அப்பாவும் பஞ்சாயத்து தலைவராக இருந்திருக்காங்க, விவசாயத்துறையிலையும் அமைச்சராக அந்த பெரிய பொறுப்பில் இருந்திருக்காங்க 20-30 ஆண்டு காலம். நாங்கள் ஒன்றும் அவங்களுக்கு ஒன்றும் சலித்தவர் அல்ல, நாங்களும் உயர்ந்த சமுதாயம்தான் அப்படின்னு அவங்க தந்தையார் அவங்களும் கூறுகிறது காணொலியை பார்க்க முடிந்தது. இப்போ இந்த கொலை திட்டமிட்டு தான் அரங்கேறிக்கிறது. அந்த பெண் என்ன சொல்கிறாங்க, சரி உடனே அந்த பெண் அந்த பையன் மீது என்ன சொல்கிறாங்க, அந்த கொலை செய்யப்பட்டதுனால 6 வன்கொடுமை மட்டும் வழக்கு போட்டிருக்காங்க. அந்த பையனை மட்டும் கைது செஞ்சுட்டாங்க, சரிங்களா? ஆனால் அந்த பையன் கைது செஞ்சு விட்டாங்க. இந்த செய்தி மீடியாக்கள்லாம் ஒரிஜினல் படமான தற்போதைய நில படத்தை பகிராமல் பழைய படம் மொட்டை அடித்து போட்டிருக்கான். அந்த மாதிரி படத்தை தான் அவன் பகிர்ந்துட்டு இருக்காங்க, எங்கேயும் அடையாளம் கண்டு கொள்ளக்கூடாது என்பதற்காக. அந்த பையனை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு போலீஸ் அதிகாரியோட மகன் கை கத்தியும் களமாக அங்கேயும் நின்று போட்டோ எடுத்து வச்சுருக்கான். அந்த ஒரு காவல்துறையில் பணியாற்றக்கூடிய அவர் இது போன்ற செயல்களையே ஊக்குவிக்கிறாரா? இப்போ அங்கே ஒரு சுற்று வட்டாரத்தில் ஏதாவது பிரச்சனை என்று சொன்னால் இவர் எப்படி ஒரு சார்ந்த சமூகமாக பொதுவாக நிலைப்பாடு எப்படி இருப்பார் என்பதை இந்த போலீஸ் நேர்மையாக இருப்பாரா என்ற சந்தேகத்துக்கு என் கேள்வி எழுப்புகிறது. சரி, இந்த கொலை சம்பந்தமாக அந்த பெண்ணிடம் விசாரிக்கும் போது அந்த பெண் கூறியிருக்கிறாள், நான் இந்த பையனை காதலிக்கவே இல்லை என்று கூறியிருக்கிறார். ஒன்று மட்டும் நம்மால் புலப்படுகிறது, அந்த பெண்ணை வீட்டில் பயமுறுத்தியிருப்பார்கள். நாளைக்கு நீ கல்யாணம் ஆக வேண்டிய பெண், ஒரு வீட்டுக்கு செல்ல வேண்டிய பெண், உன்னை இந்த மாதிரி வெளியே தெரிந்துவிட்டால் யாரும் உன்னை கட்டிக்கொள்ள மாட்டார்கள், உன் வாழ்க்கை பாழாகிடும் என்று ஏதோ ஒரு பயமுறுத்தி அந்த பெண்ணை மைண்ட் வாஷ் பண்ணியிருக்கிறார்கள். அந்த சூழ்நிலை தனித்தனே பயந்து கொண்டு இந்த பயந்திற்கு தான் இந்த செயல்களை இல்லை என்று காதலிக்கவில்லை என்று மறுத்துகிறார் என்ற நம்ம கேள்வியாக இருக்கிறது ஒரு பக்கம். மற்றொன்று, ஆனால் அந்த பெண்ணே வர சொல்லியிருக்கிறாள், அவன் தன் தம்பி அண்ணன் வந்து பேச வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாள். ஒருவேளை அவர்கள் திட்டமிட்டு தெரிந்துதான் அந்த பெண் வர சொல்லியிருக்கிறாளா, இல்லை ஒருவேளை அந்த அண்ணா கல்யாண சம்பந்தமாக பேசணும் அப்படிங்கிற ஒரு வேறு விதமாக அந்த சூழ்நிலை அணிய போக சென்றான்னு தெரியவில்லை. இது முழு விசாரணைக்கு பிறகு தெரிய வரும். சரி, ஏன்னா இந்த பெண்ணு காதலிக்கலைன்னு சொல்லிட்டாங்க. அந்த பெண்ணு தரப்பில் ஏதோ அவங்க வீட்டில் சொல்றதுனால அந்த மாதிரி சூழ்நிலை சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து காதலித்து ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு மன உரிமை தான் பண்ணியிருக்கிறார்கள். அவருடைய வெளியே சென்றிருக்க போட்டோ, இப்போ ஒரு ஏதோ கேக் வெட்டு கொண்டாடுற போட்டோ, இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தர் வந்து நெருங்கி தான் விரும்பியிருக்கிறாருன்னு தெரிய வருகிறது. அந்த பெண்ணு மறுக்க காரணம் ஏதோ ஒரு அவருக்கு சொல்லி வீட்டில் மிரட்டுகிறான்னு தெரிய வருகிறது. முழு விசாரணையில் கண்டிப்பாக உண்மை வெளியே வரும். இந்த சுர்ஜித் பெற்றோர் வந்து ஒரு போலீஸ் காவல் அதிகாரி இருந்து கொண்டு, அதாவது காவல் அதிகாரி அவங்க சரவணன் அவங்க அப்பா, அவங்க அம்மா கிருஷ்ணகுமார் இருவரும் எஸ் துணை காவலர்களாக பணியாற்றி கொண்டார்கள். இப்போ காவல் அதிகாரிகள் இப்படி கொடூரமான செயல்களோடு ஈடுபட்டிருந்தார் எப்படிப்பட்ட ஒரு நீதியையும் நிலைநாட்ட முடியும் பார்த்துக் கொள்ளுங்கள். இவங்களாம் நேர்மையாக பணியாற்றவர்கள் அந்த காவல்துறை அதிகாரிகள். இந்த காவல்துறை அதிகாரிகள் இப்படி ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தால் அந்த ஊரில் உள்ள ரவுடிகள்லாம் எப்படி இருந்திருப்பாங்க பாருங்கள், எப்படி கண்டு கொண்டிருப்பார்கள். இவரை தூண்டி விடுவார்கள் நினைக்கிறேன். எங்கேயோ ஒரு பிரச்சனை என்றாக்க இந்த காவல் அதிகாரிகள் தூண்டி விடுவார்கள். ஏன்னா நேர்மையாக இருக்க வாய்ப்பு இல்லை. இது இப்படி ஒரு குளறு நடந்துக்கிட்டு இருக்கு பார்த்தீங்கன்னாக்கா, சென்னையில் வந்து ஒரு பையனை கொலை பண்ணியிருக்காங்க. வண்டி ஏற்றி கொலை ஏற்றி வந்து கொலை பண்ணியிருக்கிறாங்க. கொலை பண்ணியாச்சு. அது என்ன பிரச்சனை கேட்டிங்கன்னா, ஒரு பொண்ணை வந்து 2 பேர் காதலிச்சிருக்கிறாங்க. 2 பேர் காதலிச்சதில் ஓட்டு முரண்பாடு காரணமாக ஒரு பையன் வந்து மாணவர் வந்து கல்லூரி மாணவர் வந்து ஒரு பையனுக்கு சாதகமாக சொன்ன முற்பட்டதுனால ஆத்திரம் கொண்ட ஒருவர் வந்து வண்டி ஏற்றி கொன்னிருக்கிறாரு. அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, திமுக நிர்வாகி தனசேகரன்ங்கிறவரோட ஒரு பேரன் சந்துருங்கிற பையன் தான் வந்தான். அவன் பார்த்தா ரவுடி பையன் மாதிரி இருக்கான். சரி, போலீஸ் விசாரணையில் இல்லை ஏன் கொல்லுன்னு கேட்டிங்கனாக்கா, நான் ஒரு பயமுறுத்துருவாக தான் அந்த வாகனத்தை ஏற்றினேன், அவன் இறந்து விட்டான் என்பது போல் ஒரு தகவலை சொல்லியிருக்காப்புல. இப்போ ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஏற்கனவே நம்ம வந்து சமீபத்தில் ஒரு நீதிபதி கூட சொல்லியிருந்தாங்க. எந்த நீதிபதினா, இந்த கிட்னி இந்த திமுக நிர்வாகி ஆனந்தன் கதிரவன் தனலட்சுமி படிக்கல கிட்னி சூறையாடல் திருட்டு வேலை, அந்த சமயத்தில் நீதிபதி அவர்கள் சொல்லி வெங்கடேசன் ஐயா வரைக்கும் சொல்லியிருந்தாங்க, பெரும்பாலான குற்றப்பணி செய்பவர்கள் எல்லாமே ஆளுங்கட்சியாக இருக்கிறார்கள் என்று அவர் சொல்லியிருந்தார். இதுலேருந்து திட்டவட்டமாக தெரிகிறது, இந்த ஆளும் அரசு திமுக என்பது மிகவும் கேவலமான ஆட்சின்னு தெரியும். ஏன்னா ரவுடிஸ்லாம் ஆதரிக்கிற கட்சி இது திமுக வந்தால் ஆதரிக்கும், அது எல்லாம் தெரிந்த விடயம். அதுக்காக தான் திமுக வந்தால் சொல்லுவாங்க, சட்ட ஒழுங்கு மிக சீருக்கு கேவலமாக இருக்கணும்னு சொல்லுவார்கள். அது உண்மையாகின்றது. இந்த சூழ்நிலையில தான் இப்போ அந்த படுகொலை செய்யப்பட்ட அந்த பையனுக்கு சரியான நீதி கிடைக்குமான்னு தெரியவில்லை. இந்த சமயத்தில் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து அந்த அந்த பெற்றோரை தொடர்பு கொண்டு பேசுகிறாங்க. நீங்கள் தைரியமாக இருங்க, உங்களுக்கு நாங்கள் இருக்கிறோன்னு சொல்கிறாங்க. இருக்கிறோன்னு சொல்கிறீங்க, என்னத்தை இருந்து என்ன பண்ண போகிறீங்க? இதில் திரு வன்னியரசு சொல்லுகிறார், நாளை திருநெல்வேலியில் போராட்டம் நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் போராட்டத்தை என்ன பண்ணீங்க? ஏற்கனவே வந்து நீதி வேங்க வயலில் நீதியை பட்டு கொடுத்துட்டீங்க. இதே புதுக்கோட்டையில் ஒரு பையன் வந்து ஒரு குடும்பத்தில் வந்து எங்களுக்கு எதிராக நீ எப்படா பைக்கில் வண்டியில் ஓட்டலாம் எங்கள் முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை கையை வெட்டிட்டாங்க. அந்த சமயத்தில் என்ன பண்ணாங்க, அந்த குடும்ப பக்க துணையார் நின்று ஆகிய கைது செய்ய வேண்டும், சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும், தீர்க்கமாக நின்று ஒரு நீதியை பெற்றுக் கொடுக்காமல் உடனே சில நாளுக்கு முன்பு பார்த்தீங்கன்னாக்கா திருநெல்வேலி புதுக்கோட்டையில் வந்து எல்லாம் பைக் ரைடு ஒரு பேரணி நடத்துகிறாங்க. அதுதான் தீர்வா? இவருக்கு விளம்பரம் எடுத்துக்கொள்ள விளம்பரம் பைக் ஓட்டுவது விளம்பரம் தேடி கொடுக்குறார்கள். அதில் என்ன நீதி கிடைக்கும்? இவர்கள் நிலைப்பாடு வந்து திரௌபதி அம்மன் கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் உள்ளே போகிறன்னு கோயில் போட்டோ பிடிச்சி போட்டான். உடனே அது கோயில் எடுத்து மூட்டாங்க. ஒரு பையன் என்ன ஒரு அந்த திமுக சேர்ந்த பொறுப்பில் இருக்கிற ஒரு நிர்வாகி என்ன பண்ணுறாங்க, இப்போ பல பேர் மத்தியில் நிற்க வச்சு செருப்பு தூக்கி அடிக்கிறாங்க. இப்படி இப்படி கேவலமாக தன் சமூக சார்ந்த சமூகங்களுக்கே அணி நடக்கின்ற போது ஒரு உறுதுணையாக இல்லாமல் கூட்டணி என்ற பெயரில் வந்து நீங்கள் அதுக்கு துணை போய் கொண்டிருக்கிறீர்கள். கேட்டாக்கா நடவடிக்கை எடுப்பார்கள், ஐயா கேட்டு நடவடிக்கை எடுப்பார்கள்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. என்னத்தை முதல் நடவடிக்கை எடுத்தாங்க முதல்வர் அவர்கள்? ஏனென்று சொன்னால் இவர்கள் ஒரு சமூகம் சார்ந்த நமக்கு அதுக்கு நம்ம நின்றுவிட்டால் நாளைக்கு வாக்கு அதில் பிரதிபலிக்கும். நம்ம வாக்கு ஒற்றை குறிக்கோளை நோக்கியே அவங்க இந்த ஆளுங்கட்சிகள் நின்று கொண்டிருக்கிறது. ஏன்னா இந்த இங்கே வந்து அரசியல் கட்டமைப்பு சாதியை வைத்து கட்டமைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு தலைவரும் ஒவ்வொரு சமூகத்திலும் இருக்கிறார்கள். அவர்களை தான் வசப்படுத்தி விட்டால் அந்த சமூகத்தை மக்களையும் நம்ம வாக்களை பெற்றுவிடலாம் என்ற எண்ணத்தில் தான் பேரவங்க சீட்டும் பேசுகிறார்கள். அதற்கு வளைந்து நெளிந்து இது போன்ற கீழ்த்தரமான தலைவர்கள், நம்பிக்கையற்ற தலைவர்கள் இருக்கிறார்கள். இப்போது அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து தொடர்பு கொண்டு பேசுவது வேடிக்கையாக இருக்கிறது. இவர்கள் கடந்த கால செயல்பாடுகளில் எல்லாம் அதே சமூகத்து பல இடங்களில் பல பிரச்சனை இருந்து கொண்டிருக்கிறது. வந்து ஒன்லி போராட்டம் வாய்ச்சவடால் மட்டும் தான் கொண்டு அதுக்கு சரியான உண்மையில் சொல்லப்போனால் இந்த சாதி ஆணவத்திற்கு ஒரு தனி சட்டம் என்று தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்போ கூட்டணி இருக்கிறேன்னு ஏன் அதை செய்யவில்லை? நீங்கள் உடனடியாக ஒரு கூட்டணியை போட்டு அவசர கூட்டத்தை போட்டு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்ற கட்டளை வந்த மட்டும் நிறைவேற்றினால் ஏன் இது போன்ற குற்றம் நடக்கிறது? சரி, ஒருவேளை மறுபடியும் இந்த குற்றம் நடைபெற்றால் இது சொல்லுவார்கள், முக்கிய குற்றவாளி A1 A2ன்பாங்க. A2 A1 யாராக இருந்தாலும் தூக்கி உள்ளே போடணும். அந்த குடும்பத்தில் உள்ள அனைவரும் தூக்கி ஜெயிலில் 1000 முழுக்க ஜெயிலில் போடணும். ஏன்னு சொன்னால் இப்போ சொல்லுறாங்க, அவன் சொன்னான் நீ குற்றம் கொலையாளி இவன் தான் கொன்னவன், அப்படி இவன் காரணம் இல்லை, இவன் தூண்டப்பட்டவன் தான் காரணம்னு சொல்லிட்டு அவனை பிடிச்சி விசாரணை பண்ணுறாங்க. இவனுக்கு தண்டனை கொடுக்குறாங்க. இப்போ யார் திட்டத்தை யார் பணம் கொடுத்து யார் கூலிப்படை வேலை வச்சாலும் போய் அந்த செயலை செய்கிறான் பாருங்க, அவனையே தான் தூக்கி ஜெயிலில் போட்டு தூக்கம் அதில் போகணும், இல்லை பல ஆண்டுகள் உள்ளே போட்டதுமெல்லாம் குடும்பத்தில் உள்ள நபர்களெல்லாம் தூக்கி உள்ளே போடுவோம். அப்படி சொன்னாதான் யாரும் வந்து காசு கொடுத்தா கூட போய் அந்த வேலையை செய்ய மாட்டான். ஏன்னா பெரிய பெரிய பணம் வசதிப்படுத்தவன் அதிகாரம் பண்ண மாட்டான், பணம் கொடுத்து இதை செய்ய அதை செய்யின்றான். செஞ்சுட்டா நம்ம செத்துட்டா கூட குடும்பத்துக்கு பணம் கொடுப்பான், வச்சு காவந்து போலன்னு நினைக்கிறான். அந்த எண்ணமும் இந்த மாதிரி வரக்கூடாது. இவன் செஞ்சானா இவன் குடும்பத்துக்கு உள்ளே போடணும், 1000 உள்ளே போடணும். இந்த பணத்தையும் நம்ம செத்தாலும் குடும்பம் வாழாதுடா உள்ளே வச்சிருவானோ அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு வரணும். இதுக்கு யார் செஞ்சாலும் கடுமையாக சட்டம் நிறைவேற்றினா மட்டும்தான் இது போன்ற குற்றங்களை வராமல் இருக்கும். இந்த ஊடகங்கள்லாம் பாருங்கள், இந்த ஜாதி ஆதிக்கத்துக்கு எதிராக இந்த அரசாங்கத்துக்கு எதிராகவோ எந்த ஒரு ஊடகம் போயாலும் கட்டுப்பாட்டு உள்ள ஊடகம் செய்தி அந்தளவுக்கு வெளியிடாது, ஒரு செய்தியாக தான் சொல்லுவார்கள் என்பது இது. அந்த பெற்றோர் அந்த பாதிக்கப்பட்ட உறவினர்லாம் கதறாங்க. அவங்க அப்பா அம்மா சொல்கிறாங்க, என்ன ஒரு அதிகாரி போய் போலீஸார் கேட்குறாங்க, என்னம்மா நடந்தது, எனக்கு நீதி வேண்டிய என் பிள்ளைய அப்பா கொண்டுட்டாங்க, அந்த அம்மா கதறாங்க. உறவினர்கள்லாம் என் அப்பாவை பையன் என் பிள்ளை அப்படி பண்ணிட்டாங்க, அவனை உடனடியாக கைது செய்யணும், பெற்றோர் கைது செய்யணுங்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு பாருங்கள், ஒவ்வொருத்தரும் ஒரு பிள்ளையை பெற்றெடுத்து காதல் என்பது அந்த இது இனம் பார்த்து ஜாதி பற்றியாக இருக்கிறது. ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் ஒருவர் சந்திக்கிறாங்க.
காதலிக்கிறாங்க, கல்யாணம் பண்ணி வாழ போகிறாங்க நிம்மதியாக. பிடிக்கலன்னு சொன்னால் உன் பெண்ணை திருத்தி விட்டு வேறு கட்டி கொடுத்துட்டு போக வேண்டியதானே. உன் பெண்ணை காப்பாற்ற இன்னொரு வீட்டு பள்ளியை கொண்டு கொள்றீங்க, அநியாயமாக கொள்றீங்களே, நீங்களே எப்படா திருந்த போகிறீங்க சாதி வரி நாய்களா? இப்படி தான் சொல்ல முடியும். நீங்களாம் எவ்வளோ இது வந்தாலும் வந்து இப்போ வெளியே ஏன்டா இவ்வளோ வெறி பிடிச்சி ஏன்டா இருக்கிறீங்க மனுஷன்? ஆ அசால்ட்டாக உன் வீட்டில் குடும்பத்தில் முன்ன கொள்றதுக்கு மனசு வர மாட்டுது. அதை நம்ம கொல்ற கொலை பண்ணுறதை ஆதரிக்கல, அடுத்த வீட்டு அசால்ட்டாமாக ஆளை வச்சு கொண்டு போடுறீங்க. ஆ அதுக்கு சரியான சட்டத்தை தான் ஒரே ஒரு தீர்வு வழி. அதுக்கு என்ன பண்ணணும்? சரியான ஆட்சி வரணும். சரியான ஆட்சி எங்கே வரும்? அந்த திமுக அண்ணாத்தை ஒழிஞ்சாதான், ஒரு சிறந்த ஆட்சி வந்தால் தான், நேர்மையான மக்கள் எல்லா மக்களும் ஒரு நலன் கருதி ஒரு அரசியல் வந்தால் தான் சரியாக இருக்கும். இங்கே தான் வாக்கு அரசியலை வச்சு இந்த காசு கொடுத்தா போதும், ஜாதி வச்சா ஜாதி அமைப்பு பார்த்து கூட்டணி வைத்தா போதும் வெற்றி பெறலாம் என்ற கணக்கு ஏன் வருதுன்னு நான் சொல்கிறேன். மக்களை நீங்கள் சரியானவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். நீங்கள் வந்து என் ஜாதிக்காரன் என் கட்சிக்காரனும் வாக்களிக்காமல் இந்த தலைவர் வந்தால் இவர் தகுதியாக இருக்கிறார், இவர் வந்தால் செய்வார் என்று நீங்கள் எப்போது ஒரு தலைவர் தேர்ந்தெடுக்கிறீர்களோ அப்போ தான் நல்ல அரசாங்கம் அமையும். இது போன்ற குற்றங்களை தடுக்க முடியும். இனியாவது திருந்துங்கள் மக்களை, தயவு செய்து திருந்துங்கள், திருந்துங்கள், திருந்துங்கள். நன்றி, வணக்கம்.